இந்த வயலை வந்து உழுதுகிட்டு இருக்கோம். இது வந்து ஏற்கனவே கோடையில் வந்து ஒரு ரெண்டு தடவை உழுது போட்டாச்சு. உழுதுட்டு இப்போ வந்து மறுபடியும் ரெண்டு ஓட்டு ஓட்ட பிறகு மறுபடியும் மழை பெஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் இந்த மாதிரி புழுதி ஓட்டு மாதிரி ஓட்டுறோம். இந்த மாதிரி புழுதி ஓட்டுன்னு சொல்கிறது இதை வந்து இது இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு தடவை ஓட்டினதுக்கப்புறம் நம்ம இருக்கிற நெல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து வீசி விட்டுறணும். பரவலாக பரவலாக ஒரே இடத்துல உழுந்துடாமல் பரவலாக வீசி விடணும் இந்த நெல்லை எடுத்து. இப்போ இந்த நெல்லை எடுத்து வீசி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மூசி வீசி முடிச்சதுக்கு பிறகு மறுபடியும் நம்ம வந்து இன்னொரு தடவை வந்து இதில் வந்து நம்ம வந்து உழுவ விடணும். அந்த டிராக்டரை வந்து மறுபடியும் ஒரு தடவை இந்த வீசி விதைச்சாச்சு. இப்போ இந்த மறுபடியும் இன்னொரு தடவை உழுது விடணும். இதில் உழுது போட்டோமாக்கும் அதில் வந்து நெல்லுலாம் நல்லா மறைஞ்சிரும், உள்ள மண்ணுக்குள்ளே போயிடும். அப்போ காக்கா குருவி மயில் இதெல்லாம் எதுவுமே எடுக்காது. அதை வந்து நெல்லை வந்து மழை பெஞ்சதுக்கப்புறம் முளைச்சிரும். இந்த மாதிரி மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி முளைச்சி வந்துடும். ஒரு மூலையில் வந்து கொஞ்சம் நெருக்க பாய் வச்சிருப்போம். அது எதுக்கான்னு கேட்டால் வந்து இடையில எங்கேயாவது பயிர்கள் இல்லாமல் இருந்தால் அதை எடுத்து நடுறதுக்காக. அந்த மாதிரி வரப்புகளை வந்து இந்த மாதிரி வெட்டிடணும். சுத்தமாக அந்த ஓரத்தில் உள்ள வரப்புலாம் நாங்களே வெட்டிடுவோம். வெட்டி சரி பண்ணி வச்சுக்கிருவோம். சரி பண்ணி வச்சு இப்போ வந்து மழையெல்லாம் பேஞ்சிருச்சு. மழை பெஞ்சு இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ மறுபடியும் மழை இல்லை. மறுபடியும் மழை பெய்யாமல் இருந்துச்சாக்க நாங்கள் போர்லேருந்து தண்ணி இறைப்போம். அப்படி இல்லைன்னா பெரும்பாலும் மழை தண்ணிக்கு தான் நல்லா வயிறும் பயிர். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் வந்து. மழை பெஞ்சதுக்கு பிறகு இதுக்கு உரம் போட்டு நம்ம களை எடுத்து விட்டுருவோம்.